மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி விஷ்ணு பெருமான், புதன் பகவான். அறிவான, அன்பான, பண்பான, படித்த ஜாதகம்னா நீங்கள் தான். பல பேருடைய கனவு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கன்சர்னில் வேலை பார்க்கணும், ஒரு ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், டாக்டரேட் ஆகணும், டீச்சர் ஆகணும், ப்ரொஃபஸர் ஆகணும், ஆன்மீக சொற்பொழிவில் வரணும், இப்படி ஆசைகளையே பூர்த்திக்கு இருக்கக்கூடிய உங்களுக்கு தான் இந்த மாதம் யோகம். ஏன்னா உங்கள் ராசியில தான் குரு பகவானுடைய பெயர்ச்சி வந்திருக்கு. ஒரு உயர் அதிகாரிகளை சந்திக்கக்கூடிய ஒரு தருணங்கள் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. நீங்கள் என்ன கனவு காண்றீங்களோ அந்த கனவு நினைவாகிறதுக்காக ஒரு மாதம் இந்த மாதத்துக்கு மேலே தான். நல்லா படிங்க, தான் தாய் தகப்பனுடைய பேச்சை கேளுங்க, முன்னோருடைய அனுகிரகத்தை முறையாக வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு யோகத்தை தாங்க கொடுக்க போகுது. இருந்திருந்தாலும் மிதுன ராசியில் உள்ள ஆண்களும் பெண்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய தரம் உயர உயர உயர, அதாவது படிப்பு நல்ல ஒரு படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கும்போது காதல்னு சொல்லக்கூடிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்கள் சரித்திரம் ஜீரோவாயிடும். இவ்வளவு நாளாக அவங்கள வளர்த்து வாலிபமாக்குனதெல்லாம் ஒரு தொந்தரவாக வரும். அதெல்லாம் அந்த கனவெல்லாம் வச்சுக்காம படிக்கிற கான்சன்ட்ரேஷனில் படித்து நல்ல வேலை வாய்ப்பு அமைஞ்சு தான் தாய் தகப்பனுக்கு பெருமை கொடுத்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் பெருமை கொடுக்கக்கூடிய தன்மையில் நல்ல கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணணும்.
தீராத நோய்கள் தீர, பணப்பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனைகள் தீர, சர்ப்ப சாபம், முன்னோர்கள் சாபம், செய்வினை தோஷம், செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருஷ்டி தோஷம், திருமண தடை, குழந்தை இல்லாமை, வியாபார தடை, தொழில் முடக்கம், அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது. கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.
இப்படி பக்குவம் பண்ணிக்கிட்டு இருந்து மிதுன ராசியில் உள்ள ஆண்கள் பெண்கள் இருவரும் கணவன் மனைவியோட அற்புதமான ஒரு இல்லற வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் உச்ச நிலை அடைவீங்க. ஆனால் உங்கள் ஜாதகம் சித்தர் ஜாதகம். ஆணாக பிறந்தா சித்தர், பெண்ணாக பிறந்தா சிஸ்டர். கன்னியாஸ்திரின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜாதகமும் உங்கள் ஜாதகத்தில் கூட இருந்திருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் rahu ketu peyarchi வந்து இடையூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும், அவப்பேர அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் உடல் ஆரோக்கியம் கெட்டு போகிறதுக்கு உண்டான ஒரு நேரங்காலங்கிறதுக்கு உங்கள் உடம்பை பாருங்கள், உங்கள் ஆரோக்கியத்தை பாருங்கள். இதை கொஞ்சம் கேர் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த குறையும் வராது. இருந்திருந்தாலும் குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்கிறனால நோயும் 3 நாள் தான், விருந்தும் 3 நாள் தான். படித்த பிள்ளைங்க படிப்பில் சிறந்து விளங்கி உச்ச நிலை அடையக்கூடிய ஒரு தருணம் மிதுன ராசிக்கு தான் நிறையாவே இருக்குது. நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் விஷ்ணு பெருமான்.
வடபழனி முருகன் கோயில் வாசல்ல ஒரு விஷ்ணு பெருமான் கோவில் இருக்குது. அந்த கோயிலை சாமி கும்பிட்டு பிரகாரம் சுற்றி வெளியே வரத்துல ஒரு அரச மரம் இருக்குது. அந்த அரச மரத்தாண்ட நாகங்கள் வச்சுருப்பாங்க. அந்த அரச மரத்துக்கு ஒரு கற்பூரம் ஏற்றி ஒரு மஞ்சள் குங்குமம் போட்டோ கையெடுத்து வழிபட்டு வந்தீங்கன்னா நீங்கள் என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, என்னென்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அந்த நினைக்கிறது நடக்கவிருக்கக்கூடிய தன்மைகளானதெல்லாம் சக்ஸஸ் ஆகிடும். இப்படி சூட்சமத்தோட ஏதாவது ஒரு கோயில்களுக்கு போனால் தான் பலன் அதிகமாகவே கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு சாயந்தரம் போங்க, வெயில் தாழ ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு போங்க, இல்லை வெயிலுக்கு முன்னே ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க. இப்படி முறையான வழிமுறைகள் பண்ணிக்கிட்டா உங்கள் தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகிடும். அங்கே இங்கேன்னு அலைய வேண்டாம், அங்கே இங்கேன்னு ஜோசியம் பார்க்க வேண்டாம், கோயில் வர சட்ட சிக்கலை சந்திக்க வேணாம், பல தேவையில்லாத இடையூறு வராது, மருத்துவ சம்மந்தப்பட்ட நோயும் வராது. ஈவினிங்கில் பார்க்கணும், இல்லைன்னா மார்னிங் சாமியை பார்க்கணும். இருந்து பக்குவமாக வழிபட்டு வந்து தன்னுடைய தேகமும் தன்னுடைய ஆசையும் பூர்த்தி பண்ணணும் இறைவான்னு வேண்டி வந்தீங்கன்னா உங்கள் நேரம் காலங்கள்லாம் இப்போ நல்லாயிருக்கு. இடையூறு துன்பமெல்லாம் விட்டு விலகிடுச்சு. சுற்றார் புற்றார் உங்களுக்கு தொந்தரவு பண்ணதெல்லாமே விலகி சுபிக்ஷம் கிடைக்கக்கூடிய தருணம் உங்கள் ஜாதகத்துக்கு தான் நிறையா இருக்குது. மிதுன ராசிக்கு தான் ஜாக்பாட் சொல்லலாம், மிதுன ராசிக்கு தான் யோகன்னுமே சொல்லலாம். குரு கடாட்சியம் உடையக்கூடிய தன்மை மிதுன ராசிக்கு தான் இருந்திருந்தாலும் மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
மிதுன ராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதம் அதிகப்படியான வேலை அலைச்சல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலை அலைச்சல்கள்னா நீங்க இன்டர்வியூ அதிகமா அட்டன் பண்ணுவீங்க. எந்த இடத்துலயுமே உங்களுக்கு ஒரு ஸ்டேபிளான ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வராது. யாராவது இப்போ மே மாசம் வேலை விட்டவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் வேலை விட்டவங்க, இவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்துல அந்த இன்டர்வியூக்கு உண்டான ஷெட்யூல் அதிகமா இருக்கும். அதற்குண்டான ஒரு பயணங்கள் அதிகமாக இருக்கும். அதுலயுமே உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் அதுல உங்களுக்கு 50% தான் சக்சஸ் இருக்குமே. அந்த 50% சக்சஸ்லயுமே உங்களுக்கு மன விருப்பங்கள் இருக்காது. ஏன்னா இந்த மிதுன ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய அந்த சுறுசுறுப்புன்றது அளவுக்கு அதிகமா இருக்கும். எப்போதுமே ரொம்ப சோம்பேறித்தனமா கடந்த ஒரு 4 மாதமாக இருந்துட்டீங்க. அந்த சோம்பேறித்தனத்துக்கு அளவே இல்லை. என்ன செஞ்சாலும் நமக்கு தான் நடக்க மாட்டேங்குது, அப்புறம் எங்க இருந்து நம்ம இதெல்லாம் போய் செய்யறது அப்படின்ற மாதிரியான ஒரு வெறுப்பும் ஒரு விரக்தியும் போட்டு உங்களை ஒரு மிக அதிகமான அளவுக்கு அந்த ஒரு எங்கேயுமே போக விடாம எங்க போனாலும் லாக்கா இருக்கு மேடம். தொழில் செய்யறோம், தொழிலுக்கு போனா ஏதாவது ஒரு இடத்துல போய் நம்ம போனா பணம் புரட்டலாம் போனோம்னா அங்கேயும் அந்த பணம் புரட்ட முடியல, தரேன் தரேன்னு சொல்றாங்களே ஒழிய இழுத்தடிக்குது. அந்த மாதிரியாக இருந்த காலங்கள்லாம் போய் இப்போ நீங்க சுறுசுறுப்பாக கூடிய ஒரு நேரம். இந்த சுறுசுறுப்புல உங்களுக்கு தேவையானவைகள் நிறைவேறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைவேறும், அதுல எல்லாம் எந்த ஒரு குறையுமே கிடையாது. பட் அந்த நிறைவேறும் போது உங்களுடைய திருப்தியின்மை அப்படின்றது அதிகமா இருக்கும். இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா பண்ணா என்ன, இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணா என்ன அப்படின்ற மாதிரியாக அந்த திருப்தியின்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஏன் மேடம் எங்களுக்கு அந்த மாதிரியா இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, உங்களுடைய மூன்றாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் சேர்க்கை பெற்று இருக்கு. உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் வந்துட்டார். அந்த குரு பகவான் வரும்போதே பாத்தீங்கன்னா ஒரு மாற்றங்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஒரு லாக் ஆகுறோம் அப்படின்ற மாதிரியான அந்த மனநிலைகள் வந்து அப்படியே உங்களுக்கு சஃபல் ஆகிக்கிட்டே இருக்கும். என்னடா இது, இது எதிர்பார்த்தா நமக்கு இது ஒண்ணு நடக்குதே அப்படின்ற மாதிரியாக அந்த மனநிலைகள் உங்களுக்கு ஒரு குழப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த மிதுன ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுடைய நண்பர்களோடு அதிகப்படியாக செலவு செய்யக்கூடிய ஒரு நேரம். செலவுனா என்னதுன்னா நேரத்தை செலவு செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நண்பர்களோட அதிகமாக வெளியில போறது, நண்பர்களோட அதிகமாக பேசுறது, இது நாள் வரைக்கும் இருந்த அந்த நண்பர்களினுடைய தொடர்புகள் இப்போ உங்களுக்கு புதுசா ஆரம்பிச்சிருக்கும். ரொம்ப நாள் ஆச்சு அவனை பார்த்து 2 வருஷம் ஆச்சு, ஆனா திரும்ப அவனுடைய ஒரு கான்வர்சேஷன் எனக்கு ஆரம்பிச்சிருக்குது அப்படின்ற மாதிரியாக அந்த பழைய நண்பர்கள் மீண்டும் புதுப்பிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்கள் இருக்கும். இந்த மிதுன ராசி என்பர்கள் நம்ம அதை தானே எதிர்பார்க்கிறோம். மிதுன ராசி என்பர்கள்னாலே பாத்தீங்கன்னா நண்பர்கள் புடைசூழ ஒரு ஜாலியா ஒரு கூத்தும் குமாலமுமாக இருக்கக்கூடியவர்கள் தான் மிதுன ராசி என்பர்கள். அதெல்லாம் மறந்து போய் அதெல்லாம் ஞாபகப்படுத்தாதீங்க மேடம், அதெல்லாம் ரொம்ப வேதனையா இருக்கு, அந்த காலங்கள்லாம் போயிடுச்சு மேடம். இப்ப பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் டென்ஷன், எப்ப பார்த்தாலும் எனக்கு ஒரு வலியும் வேதனையும், ஏதோ ஒரு இடத்துல நான் அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன். நான் இந்த மாதிரியாக அவமானப்படக்கூடிய ஆளே கிடையாது, அந்த அளவுக்கு எனக்கு திறமையும் நேர்மையும் இருக்கு. ஆனா என்னுடைய நேரமா காலமா தெரியல, அந்த அளவுக்கு ரொம்ப பொறுமையை சோதிக்கிறாங்க மேடம். நம்மள கூட இருக்கிறவங்களும் நம்மளுடைய பொறுமையை எல்லை தாண்ட வைக்கிறாங்க. அந்த அளவு இருக்கு எனக்கு ஒரு மிகுந்த ஒரு நெருக்கடிகள் அதிகமா இருக்கு. என்னைக்கோ அத்தி பூத்தா மாதிரி இந்த நண்பர்கள் கூட்டம் வந்து பேசுறாங்க, அப்பந்தான் நான் ரொம்ப கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கிறேன் மேடம். அதனால பழைய ஞாபகத்தெல்லாம் நீங்க சீண்டாதீங்க மேடம்னு ரொம்ப கெஞ்சி கேட்டுட்டு இருக்கிறீங்க. பரவாயில்ல, உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு நேரம் தான். ஆனா அதுல ஒரு சின்ன வலிகளும் இருந்துகிட்டே இருக்கும். குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேக்சினேஷன் மாதிரி ஒரு சில விஷயத்தை போட்டுக்கிட்டே இருப்பார். ஜென்ம குரு இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அந்த வேக்சினேஷன், நம்ம எப்படி குழந்தை பிறந்த உடனே இந்த மாசத்துல இத்தனாவது வேக்சினேஷன் போடணும், இத்தனா மாசத்துல இத்தனாவது வேக்சினேஷன் போடணும் அப்படின்ற மாதிரியாக, அப்போ அந்த வேக்சின் போடும் போது நமக்கு அந்த குழந்தைகளுக்கு என்ன ஆகுது, ஒரு வலி, ஒரு வேதனை, ஒரு காய்ச்சல், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு குளிர் ஜுரம், இந்த மாதிரியாக ஏதாவது ஒண்ணு ஒரு உடல் உபாதையை கிளப்பிக்கிட்டே இருக்கும் அந்த வேக்சின். அதே மாதிரிதான் இந்த ஜென்ம குரு பாத்தீங்கன்னா ஒரு தடுப்பு நடவடிக்கையை எடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சின்ன மருந்தை உள்ள கொடுப்பார். அது அவமானமா இருக்கலாம், அசிங்கமா இருக்கலாம், உறவினர்கள் மத்தியில தேவையில்லாத கெட்ட பேர் இருக்கலாம், இல்ல உங்களுடைய குடும்பத்திலேயே உங்களுக்கு அவப்பெயர் இருக்கலாம். இதெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்துல அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். இது எல்லாத்தையும் கடந்து வரக்கூடிய இந்த மாதம் தான் இந்த ஜூன் மாதம். இதுல என்ன உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா, இந்த மாதத்துல உங்க ராசி அதிபதி சிட்டா பறந்துகிட்டே இருக்கிறார். மேஷ ராசியில இருந்து கடக ராசி வரைக்கும் போயிடுறாரு இந்த மாசத்துல. அதனால உங்களுடைய சுறுசுறுப்புன்றது மிக அதிகமான வேகத்துல இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு சில விஷயங்களெல்லாம் ஃபாஸ்டா செய்யணும்னு ஆசைப்பட்டு ரொம்ப அதிவேகமாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த ஜூன் மாதத்துல இந்த மிதுன ராசி என்பர்கள் குடும்பத்தினுடைய மேன்மையை அதிகமாக ஒரு சரிப்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குடும்பத்துல இனிமே பிரச்சனையே வரக்கூடாது. ஏன்னா அந்த திருமணம்ன்ற ஒரு பந்தம் வந்தாச்சு நமக்கு, அந்த திருமண பந்தத்துல நம்ம நல்லா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க இந்த மிதுன ராசி என்பர்கள். அதுக்கு சுற்றி இருக்கக்கூடிய அந்த உறவினர்களோ சரி, சுற்றி இருக்கக்கூடிய ஒரு நபர்களோ சரி, உங்களுக்கு எப்போதுமே ஒரு தொந்தரவுகளாக தான் இருப்பாங்க. ஏன்னா மிதுன ராசி என்பர்கள் எப்போதுமே அந்த உறவுகளை அரவணைக்கக்கூடியவர்கள். அவர்கள் என்ன சொன்னாலும் கேட்டுப்பீங்க, அதுல எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த திருமண பந்தம் உருவானதுக்கு அப்புறம் அந்த உறவினர்களே உங்களுக்கு எதிரிகளாக மாறுவதற்குண்டான ஒரு நேரம். யாரு உங்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுனாங்களோ அவங்களே அந்த திருமண பந்தத்துல போய் உங்களுக்கு உண்டான ஒரு கேரக்டரை பத்தி தப்பா சொல்றது. அவங்க இப்படி இருந்தா, இவ இப்படி இருந்தா, இவன் இப்படி இருந்தா, இன்னைக்கு என்னடானா இப்படி மாறிட்டான் இப்படின்ற மாதிரியாக உங்களுடைய கேரக்டரை தப்பு தப்பா அந்த திருமண பந்தத்துல எக்ஸிக்யூட் பண்ணும்போது அது தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்கும். அதனால திருமண பந்தத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா அந்த திருமண பந்தம்ன்றது உங்களுக்கு நீண்ட நாள் பந்தம். நீங்களே பாத்தீங்கன்னா எதுவுமே நம்ம செய்யாம இருக்கக்கூடாது. ஏன்னா நீண்ட நாள் காத்திருந்து செய்த அந்த உறவாகப்பட்டது இன்னைக்கு யாரோ ஒரு உறவுகள் மூலமாக அது சிதறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அதுக்கு வழிவகை பண்ணாமல் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு இடமாற்றம் செய்யறது, அது அவங்கள வந்து தேவையில்லாம அந்த மாதிரிலாம் யூகிக்க முடியாதபடி சில விஷயங்களை நீங்க அவங்களுக்கு அனுசரிச்சு போகிறது, இதெல்லாம் செஞ்சிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போது. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இது யோகமான ஒரு காலகட்டம். திருமண பந்தமா இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அடுத்து பாத்தீங்கன்னா அந்த வேலை செய்யக்கூடிய ஒரு நபர்களாக இருந்தாலும் சரி, மிதுன ராசி என்பர்களுக்கு இது வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகப்படியான ஒரு யோகமான காலகட்டம். நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டம்லாம் வரக்கூடிய ஒரு நேரம். சில பேர் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்துட்டு அந்த லாட்ரி யோகங்கள்லாம் கேட்பாங்க. மேடம் எங்களுக்கு இந்த மாதிரியான லாட்ரிகள் விழுமா, எங்களுக்கு இந்த மாதிரியான யோகங்கள் கிடைக்குமா, அதிர்ஷ்ட யோகங்கள், திடீர்னு பண வரவு, திடீர்னு அதிர்ஷ்டம், திடீர்னு பதவி உயர்வு, எப்படியெல்லாம் நமக்கு அந்த மகிழ்ச்சியான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் திடீர்னு வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் astro poorna. நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பான மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு படிப்பில் போட்டியும் உங்களுடைய சிந்தனையில் போட்டியும் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான போட்டியும் நீங்கள் உங்களுக்குள் வைத்திருப்பீர்கள். உங்களுக்கு எப்பொழுது இந்த மாதத்தை பொறுத்தவரையும் எப்படி எங்கிருந்து கோபம் வருது, எங்கேருந்து இந்த சூழல் அமையுதுன்னு தெரியாது. எதிர்பாராத விதமாக பயங்கரமான உங்களோட அறிவைக்கு எதிர்விசையாக செயல்பாடுகள் செய்கின்ற நிலை இப்பொழுது வரும். நீங்கள் இந்த நேரத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். மெண்டலி டார்ச்சர்னு சொல்லுவாங்க, அது மாதிரி மனதளவிலும் தன்னுடைய அறிவின் மூலமாக செய்கின்ற காரியத்திலும் சுறுசுறுப்பு எப்பொழுது இருந்தது போல் இப்பொழுது இல்லாமல் சில தடைகள் மூலமாக அந்த நிர்பந்தத்தின் மூலமாக உங்களுடைய செயலை செயல்பட வேண்டி வரும். கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை பார்த்து அதற்கான தக்க நிலையை உணர்ந்து அதன் மூலமாக வெளியேறினால் மட்டும் நீங்கள் வெளியேற முடியும். இல்லை என்றால் பல நேரங்களில் பலவிதமான சிக்கல்கள் தான் நீங்கள் சூழ்ந்து அதனால் நீங்கள் நிறைய நேரத்தை அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. உங்களுடைய தூக்கம் கெடும், உங்களுடைய நோக்கம் கெடும், உங்களுடைய தைரியம் குறையும். இவையெல்லாம் குறைவதற்கு பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானே அங்கே இருக்கிறதுனால இடம் விட்டு இடம் மாறணும். உங்களுடைய ஒரு சூழல் ஒவ்வொன்றிலுமே மிக மிக கவனமாக இருக்கணும். சொன்ன சொல்ல கவர்ந்து பண்ண முடியாது. அதனால் மன உளைச்சலும் மன சஞ்சலமும் வரும். உங்களுக்கு ஒரு நேர் வழியை விட குறுக்கு வழியில் உள்ளே வரக்கூடியவர்கள் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஐடியாலாம் தருவாங்க. அப்படிப்பட்டவங்கள்ட்ட சிக்காமல் நீங்கள் வெளியேற வேண்டும். உங்களுடைய குடும்பத்தை பார்க்க வேண்டுமானால் மிகவும் அவர்களுடைய இஷ்டத்துக்கு நீங்கள் விட்டு தான் ஆக வேண்டும். நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டால் அவர்களும் சேர்ந்து உங்களை ஸ்தம்பிக்க வச்சிருவாங்க.
பொருளாதாரம், உங்களுடைய பொருளாதாரத்தை பொறுத்தவரையும் பொருளாதாரம் வந்தால் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். நீங்கள் சரியாக இருந்தால் பொருளாதாரம் காலதாமதமாகும். காலதாமதமாவதே சிறப்பு. ஏனென்றால் உடனே வரக்கூடியது, அப்படியே வந்தாலும் அது விரயமாயிடும். அந்த விரயமாவதற்காக நீங்கள் போராடி உங்கள் மனதையும் உங்களுடைய செயல்பாட்டையும் ஏன் வீணாக்குவானே என்ற ஒரு கேள்விக்குள்ளே தான் இப்பொழுது நீங்கள் பயணிச்சிட்ருக்கீங்க. உங்களுடைய கர்மஸ்தானத்தில் இருக்கிற சனியராகவும் அதுதான் செய்யும். உங்களுடைய கைகால்களில் அடிபடாமலும் உங்களுடைய மனதில் பிரச்சனையை சூழாமலும் உங்களை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் சிறப்பாக உங்களை எடுத்து சென்றால் இந்த ஜூன் மாத பலனானது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். விட்டு கொடுத்து போங்க. நீங்கள் விட்டு கொடுத்து போகிறதுனால கெடுக்கிறவங்க யார் இருக்காங்களோ அவங்களே தானாக கெட்டு போவாங்க. நீங்கள் போய் அவங்கள கெடுக்கணும்னு தேவையில்லை. காரணம் என்னென்னா, அந்த குரு பகவான் நின்ற இடத்துல பாதிப்பை உண்டு பண்ணுவானே தவிர மற்றவங்களை வாழ வச்சுட்டு அதே நேரத்தில் என்ன பண்ணிடுவான்னா அவங்களுக்கு மறைமுக எதிரியை உண்டு பண்ணிடுவான். ஆகையினால் உங்களை ஏமாற்றி உங்கள்கிட்ட இருக்கிற பொருளை அவங்க அபகரித்தாலோ, நீங்கள் செய்கிற தொழிலில் உங்களுக்கு இடையூறை உண்டு பண்ணாலோ, உங்களுடைய பொருளாதாரத்திற்கு பிரச்சனை தந்தாலோ, இவை யாவும் இந்த ஜூன் மாதத்தில் அவர்களுக்கு அதிகப்படியான பிரச்சனையாக மாறும். இருப்பினும் உடல் மீது நீங்கள் கவனம் வைக்க வேண்டும். பொருளாதாரம் உங்களுக்கு தானாக மெதுவாக வரும். அதன் மீது கவனம் வைக்காதீங்கன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் அதுவும் ஒரு குறிப்பிட்ட கணக்கு வழக்குக்குள்ளே தான் சிக்கியிருக்கும். ஆகையினால் இப்பொழுது இந்த ஆடிட்டிங் பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இடமாற்றங்கள், உங்களுக்கு ஒவ்வொரு விதமான நிர்பந்தங்கள், உங்களுடைய எழுத்து சம்பந்தமான விஷயத்திலோ நீங்கள் செய்த தொழிலில் உங்களுக்கு பிரச்சனையோ உங்களுக்கு வரக்கூடும். இவையெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக எடுத்து சென்றாலும் உங்களுடைய மனம் ஆறுதல் அடையாமல் வேதனைக்கு உள்ளாகும். காரணம், நம் முன்னோர்களே அதற்கு தகுந்த காரியங்களை அவங்க செஞ்சிருப்பாங்க. அது இப்பொழுதைக்கு செயல்படாது. நீங்களும் அவர்களுடைய சொல்ல கேட்காம உங்களுடைய சிந்தைக்கு ஏற்பட்டால் போல தான் நீங்கள் வாழணும்னு நினைப்பீங்க. அதன் மூலம்தான் நீங்கள் வாழ்வீங்க. அப்படி வாழ்ந்தாலும் உங்களுடைய பயண பாதையானது இந்த ஜூன் மாதத்தில் மிக நிர்பந்தத்தின் கீழே நீங்கள் செயல்பட வேண்டியிருக்கும். ஆகையினால் பிறர் சொல் கேட்டு நீங்கள் சென்றால் உங்களுக்கு பாதகம் அதிகம் வராது. உங்கள் இஷ்டத்துக்கு செஞ்சால் செஞ்ச வேலையும் கெடும். அதற்கு எனர்ஜி எவ்வளோ போட்டிங்களோ அதனாலேயும் பலன் வராது. மேலும் உங்களுக்கு மன உளைச்சலும் மன அமைதி இல்லாத நிலையும் வரும். ஆகையினால் சிரசு சம்பந்தமான பிரச்சனையும் உங்களுடைய முன்னேற்ற பாதையில் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையும் இப்பொழுது அதிகமாக தான் இருக்கிறதே தவிர குறைவாக இல்லை.
உங்களுடைய பழக்க வழக்கங்கள், உங்கள் முன்னோர்களுடைய பழக்க வழக்கங்களை பொறுத்து அது எந்த அளவில் இருக்குது, எப்படி அதை செய்யலாம் என்ற ஒரு கேள்வியை மேலும் கேட்டு உங்களை தெளிவுபடுத்தி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் அமைச்சுக்கணும். அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீங்க. நரம்பு சம்பந்தமான பிரச்சனையும் உடல் வாயு சம்பந்தமான பிரச்சனையும் உங்களை வந்து தாக்கும். அதுலேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, ரொம்ப சொகுசாக இருக்கலாம்னு நினச்சா சொகுசாக இருக்க முடியாது. மனவேதனையும் மன உளைச்சலும் மன சஞ்சலமும் இருக்கின்ற காலமாக இந்த ஜூன் மாதம் இருப்பதால் நீங்கள் உங்களை நீங்கள் பக்குவமாக தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.